வணக்கம். இது கிங் மேக்கருடைய ஒரு மைல்கல் மாதிரி. தாம்பரம் பக்கத்துல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல நூறு ஏக்கர்ல ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்றோம். அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன். இது இண்டஸ்ட்ரியில வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃபரன்ஸான முறையில நூறு ஏக்கர்ல ஒரு லேஅவுட் பண்றோம். இதை நாலு ஃபேஸா பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இருபத்தி ஆறு ஏக்கர்ல இதை லான்ச் பண்றோம். இதுல சிறப்பு அம்சம் என்னன்னா நாற்பத்தி ரெண்டு வகையான அமினிட்டிஸ் இதுல தர்றோம். இந்த ரியல் எஸ்டேட்ல இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணல. நார்மல் லே அவுட் போடுறோம்னா சும்மா ரோடு போடுவாங்க, காம்பவுண்ட் கட்டுவாங்க. பட் அப்படி இல்லாம இதுல மியாவாக்கி காடு வரைக்கும் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ கிளைண்ட் உள்ள வரையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்டான இடம்னா அது கிங் மேக்கருடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை. ப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட் கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல போட்டிருக்கோம். இந்த சைட் லான்ச் பண்ற அன்னைக்கு அம்யூனிட்டிஸ்லாம் மேக்சிமம் உள்ள வந்துடும். அன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்த ஒரு நூறு யூனிட்டுக்கு அப்புறம் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு வளர்ற ஏரியா, வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்பை சிட்டி. படப்பை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் பத்தொன்பது ஆண்டுகள் சக்சஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வா- மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இதே ஆதரவு, இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த பத்தொன்பது வருஷம் நாங்கள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கோம். இப்பவும் உங்களுடைய ஆதரவுல தான் இதை பெருசா ரீச் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள், நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். லாட் சைஸ் வந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. லான்ச், அதாவது ப்ரீ லான்ச் ஆஃபர் தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. லான்ச் பண்ணையில மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்த ஒரு மாசத்துல இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆகும். இன்னைக்கு ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட், ஒரு கிரவுண்டு வாங்குறாங்கன்னா அடுத்த ரெண்டு மாசத்துல அந்த சைட்டுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். இது D T C P approved plus RERA approved வாங்கியிருக்கோம். ஸோ அதனால மக்களுக்கு ஈஸியாக போய் ரீச் ஆகும். ரொம்ப அருமையான சைட். இன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சைட்டுக்கு வெறும் எட்டு கிலோமீட்டர் தான். அசூர வளர்ச்சியில் இருக்கு இந்த சைட்டு. இந்த சைட்ல வாங்கினா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது.